ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம போகிறது உலகம் முழுவதும் விபச்சாரம் கொடிகட்டி பறந்தாலும் ஒரு சில நாடுகளில் பயங்கர கட்டுப்பாடாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்தியாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து பரவுச்சு. அந்த வீடியோவில் வந்து சில பெண்கள்லாம் வந்து உலாவுனாங்க. வேறு யாரும் இல்லை, விபச்சாரம் செய்கிறவங்களோட பெண்கள் தான். அது வேற எங்கேயும் இல்லை, மும்பையில் தான். மும்பையில் வந்து பயங்கரமாக வந்து விபச்சாரம் நடந்துருக்கு. நம்ம தமிழ்நாடுகளில், கேரளா அங்கங்கே வந்து லைட் லைட்டாக நடந்தாலும் மும்பை, டெல்லி, பங்களாதேஷ் இந்த மாதிரி நாடுகளில் பயங்கரமாக நடந்துருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நீங்களே அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. இதுக்கு பின்னாடி நடக்கிற பயங்கரமான விஷயங்கள்லாம் இங்கே இருந்து நடந்துருக்கு. விபச்சாரன்றது மும்பையில் பரபரப்பாக இயங்கிட்டு இருக்க ஒரு ஏரியா தான். அந்த ஏரியாவில் வந்து பலதரப்பட்ட மக்கள் வந்து வாழ்றாங்க. இருந்தாலும் இந்த மக்களுடைய வாழ்க்கை ரொம்பவே துயரம் நிறைஞ்சதாக தான். இங்கே உள்ளவங்க தானே இஷ்டப்பட்டு தான் அந்த தொழில் செய்கிறாங்களா? அதுவும் இளம் வயசில் 15 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே வந்து எல்லாருமே வந்து பெண்கள், இளம் பெண்களாக தான் வந்திருக்காங்க. இதெல்லாம் இவங்கள தான் இஷ்டப்பட்டு செய்கிறாங்களா அப்படின்னா இதில் வந்து பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து ஒன்று வருது. என்னன்னா டெல்லியில் வந்து விஜிபி ரோடு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு 130 பெண்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. 130 பெண்களை வந்து பிடிச்சி அவங்கள வந்து விசாரணை பண்ணும்போது பயங்கரமான தகவல் வந்து கிடைச்சது. என்ன தகவல் அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து நேபாளம், பங்களாதேஷ், ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி இடங்கள்லேருந்து அவங்க வந்து பெண்களை வந்து ஏதோ படிப்புக்காகவோ இல்லை ஏதோ ஒரு காதலுக்காகவோ ஏதோ வேலைக்காகவோ வீட்டு வேலைக்கு இல்லைன்னா வேறு வேலைக்கு அப்படின்னு பலவிதமாக பெண்களை வந்து ஆசை காட்டி இங்கேருந்து அழைச்சிட்டு போகிறது. அழைச்சிட்டு போயிட்டு அங்கே வந்து 5000 ரூபாயிலேருந்து 5 லட்சம் வரலையும் வந்து விற்கிறாங்களாம். முக்கியமாக இதில் நேபாள பெண்கள் தான் ரொம்ப பாவம்னு சொல்லணும். ஏன்னா நேபாள பெண்கள் தான் இதில் அதிகமாக வந்து இருக்கிறாங்க. எங்களை வந்து வேலைக்காக கொண்டு வந்தாங்க, ஆனால் இங்கே வந்து எல்லாமே மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க வந்து மாற்றினது என்னன்னா, எதனால் அங்கே மாட்டிக்கிறாங்க, ஏன் தப்பிக்க முடியாதா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது தொலை தூரத்துலேருந்து வந்துருக்காங்க, தொலை தூரத்துலேருந்து வராங்க. இங்கே வந்து லாங்குவேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்கள்ட்ட வந்து ஒரு ட்ரெஸ் கூட கிடையாது. ரெண்டே ரெண்டு பிட்டு ட்ரெஸ் மட்டும் கொடுத்துட்டு அவங்கள வந்து விட்டுருவாங்க. அவங்க வந்து ஒரு 4 நாள் 5 நாள் வந்து அடம்பிடிச்சு பார்ப்பாங்க. அதாவது முடியாதுன்னு ஏதோ சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து வயிறு பசிக்கும் இல்லை, வயிறு பசி, விரக்தி, அது வெளியில் வந்து யாருமே இல்லை, நமக்கு வந்து யாருமே இல்லை, நம்ம மட்டும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளோம் அப்படின்ற நிலைமைக்கு வரும்போது தன்னைத்தானே பாதுகாத்துக்கிற சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. இந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கொடுக்குற ட்ரக்ஸு, போதைப் பொருள் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த போதைப் பொருளை வந்து அவங்க வந்து உட்கொள்ளும் போது அவங்க வந்து தன்னைத்தானே வந்து மாற்றிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அந்த செயலுக்கு வந்து உடன்படுறாங்க, விபச்சாரத்திலையும் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் ஒவ்வொரு பெண்களுமே வந்து வெளியிலேருந்து போகிற பெண்கள் வந்து மாட்டிக்கிற பெண்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் வந்து அதில் வந்து மாட்டிக்கிட்டு விபச்சாரம் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களுடைய வாழ்க்கை வந்து பல விதங்கள்ல வந்து மாறுபடுது. இப்படி தான் வந்து அவங்க போகிறாங்கலாம் ஒன்றும் கிடையாது. இதில் வந்து பல விதமாக வந்திருக்கு. அதாவது வீட்டில் திடீர்னு வந்து அவங்க கணவர் இறந்துட்டாலோ அவங்களும் வந்து வேறு வழி இல்லாமல் திடீர்னு வந்து அந்த விஷயத்துக்கு வந்து போகிறாங்க. அதே மாதிரி ஆனால் அங்கே பெரும்பாலும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணோட அண்ணன், தம்பி, அக்கா, அம்மா, அப்பா அவங்களே கொண்டு வந்து விபச்சாரத்துக்கு வந்து தள்ளுறாங்க, விபச்சாரத்தை வந்து விடுறாங்க. இதுதான் கொடுமையிலும் கொடுமை. அதையும் வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக அவங்க வந்து இருந்துக்கிட்டு அங்கே வந்து விபச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தொழிலை வந்து கவர்மெண்டே, அதாவது சிவப்பு விளக்கு பகுதியும் தனியாக வந்து மும்பையில வந்து ஒதுக்கியிருக்கு. மும்பை மட்டும் கிடையாது, பங்களாதேஷ், மும்பை, டெல்லி அப்படின்னு அங்கங்கே வந்து நடந்து தான் வந்திருக்குது. இதில் முக்கியம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக வந்திருக்கும். இவங்க சந்தோஷமாக தான் அதை வந்து ஏற்றுக்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க சந்தோஷமாக வந்து இல்லை. முதல்ல மனது பிடிக்காம தான் இந்த வேலை செய்கிறாங்க. முதல்ல கூச்சப்பட்டு அச்சப்பட்டு தான் இந்த வேலையை தொடங்குறாங்க. ஆனால் போக போக எல்லாமே மாறிடுது. முதல்ல ஆரம்பத்திலே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விதமான சுகம் இருந்தாலும் அப்படியே இருந்தாலும் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் தான் அவங்க வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் 5-6 பேர் தான் வந்து ஒரு நார்மலான ஒரு பெண் வந்து பார்ப்பாங்க. அப்படி 5-6 பேர் பார்த்த பிறகு அவங்க ரொம்பவே டயர்டாயிடுவாங்க. ஒரு ட்ரக்ஸ் வந்து அடிமையாயிடுவாங்க. ரொம்ப வந்து அவங்களுடைய மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு கட்டத்தில் இந்த உலகத்திலே இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஒரு சலிப்புத்தன்மை வந்து வந்துடும். இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி வருவாங்க. வித்தியாசமாக பண்ணுறான்ட்டு 2 பேர் 3 பேர் கூட வந்து பண்ணுவாங்க. வேற ஒரு மாதிரி வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. எல்லாமே ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு சலிப்புத்தன்மையை ஏற்படுத்திடும். இப்படி பண்ணி ஒரு கட்டத்தில் அவங்க வந்து பயங்கர டென்ஷன் ஆகி பயங்கரமாக வந்து வெறுப்பாகி பணத்துக்காக பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. இப்படியே ஒரு கட்டம் மேலே வந்து வெறுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெறுப்பின் உச்சகட்டத்துக்கே வந்து போவாங்க. ஏன்னா ஒரு காலகட்டம் தான், காலகட்டத்துக்கு பிறகு வந்து ரொம்பவே கொடுமையாக வந்திருக்கும். அழகு இளமை எல்லாம் தொலைஞ்சிரும். அதனால் அவங்க வந்து பயங்கரமான ஒரு காலகட்டத்தை வந்து மாறுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாறிடணும்னா பார்த்துங்க. இப்படி தான் வந்து அவங்க வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக மாறும். இதுலேயே வந்து இடையில வந்து வராங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அவங்க பிள்ளைங்களே வந்து இந்த மாதிரி துரதிருஷ்டமான ஒரு விஷயங்கள்லாம் அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து மாறிடுவாங்க. இதனால அவங்களுக்குலாம் இப்போ என்னன்னா அவங்களுக்குன்னு ஒரு சங்கத்தை வந்து ஆரம்பிச்சுட்டு அவங்களுக்குன்னு ஒரு படிக்கிறதுக்காக தனியாக வந்து ஒதுக்கி ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்து இப்போ எல்லாருமே சேர்ந்து வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இதில் அந்த மும்பை பகுதியில் ஒருத்தர் வந்து வாழ்ந்தவர் ஒருத்தர் சொல்லிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அக்கா வந்து ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க. அவங்க வந்த புதுசில் ரொம்ப சந்தோஷமாக வந்து வாழ்ந்தாங்க. ஆனால் ஒரு 3 மாதம் கழிச்சு அவர் பார்த்தா அந்த அக்காவை விட்டுட்டு அவர் வந்து ஓடிட்டாரு. இந்த அக்கா என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இருந்து பக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே இவங்க வந்து ரொம்ப வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க ஒரு கட்டத்தில் வந்து விபச்சாரத்துக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ அவங்க போன பிறகு 10-15 வருஷம் ஓடிச்சு அவங்க வந்து ஆள் வந்து எலும்பு தோலுமா மாறிட்டாங்க. எப்படி தேவதை மாதிரி இருந்தவங்க ஒரு மாதிரியா மாறி மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. ஒரு ட்ரிப் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கும்போது அந்த அக்கா வந்து என்கிட்ட கேட்டாங்க, நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு கேட்டாங்க. நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த அக்காவை எனக்கு தெரியும், ஆனால் என்ன வந்து அந்த அக்காவுக்கு தெரியாது. ஆனால் வாழ்க்கை எப்படிலாம் வந்து மாறுது பார்த்தீங்களா. இப்படி தான் ஒரு விபச்சாரம் பண்ணுறவங்களோட வாழ்க்கை ரொம்பவே வந்து வித்தியாசமாக இருக்கும். அவங்க எல்லாருமே வந்து ஒரு உள்மனதோட வந்து ஓகே அப்படின்ற சூழ்நிலைக்கு வந்து வரதில்லை. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து தள்ளப்படுறாங்க. அந்த தள்ளப்படுறதால தான் அவங்க வாழ்க்கை வந்து தலைகீழாக வந்து மாறுது. அவங்களும் மனிதர்கள் தான், அவங்களுக்குள்ளும் வந்து ஒரு நல்ல மனசு வந்து இருக்குது. இருந்தாலும் அவங்க சூழ்நிலை காரணமாக அவங்க வந்து தள்ளப்படுறாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து வித்துட்டு போயிடுறாங்க. பெண்கள் விற்கிற கொடுமைங்க நிறைய நடக்குது. இப்போ படத்தெல்லாம் பார்க்குறோம், போயிட்டு ஒரு ஹீரோ வந்து ஒரு பெண்ணை வந்து மீட்டு வராங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இது அந்த மாதிரி இருந்திருக்காது. உண்மையிலே என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வந்து ஏகப்பட்ட பேர் போகிறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு என்ன எப்படி வந்து சூழ்நிலை மாட்டுவாங்கன்னு தெரியாது.
அவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை கூட வரலாம். ஆனால் அது வந்து வெளில தெரியாமல் தான் வந்து அவங்க வந்து ஓட்டுவாங்க. ஆனால் இந்த மாதிரி வர பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து ஊருக்கு, சொந்த ஊருக்கே வந்து அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அப்படி அவங்க வந்து திரும்ப வந்து ஒரு சுயநலமாக மாறணும் அப்படின்னு நினச்சா கூட வந்து ட்ரக்ஸ் அடிக்ட்லேருந்து வந்து ஒரு விதமான போதை பழக்கத்துலேருந்து வந்து வெளில வர முடியாது. அவங்க வாழ்க்கை வந்து ரொம்பவே வந்து கேள்விக்குறியாக மாறிடும். இருந்தாலும் இது எல்லாமே வந்து சரியாக தவறா அப்படின்றது எதுவுமே கணிக்க முடியாது. ஏன்னா நிறைய நாடுகளில் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க, சந்தோஷமாக வந்து பண்ணுறாங்க. நிறைய நாடுகள் தடை பண்ணிருக்காங்க. இது நிறைய நாடுகள் இதனால் வந்து நிறைய நபர்கள் வந்து இதனால் அழிஞ்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இதனால் வந்து அவங்களும் மனிதர்கள் தான் அப்படின்றத எல்லோருமே வந்து மனசில் நினைக்கிறோம். ஓகே நண்பர்களே, மீண்டும் இதே போல் சம்ம ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.